வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஜோதிட தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது, கடன் அடைவதற்காக, நம்முடைய கடன் காணாமல் போவதற்காக நம்முடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். நம் முன்னோர்கள் சொன்ன ஒரு அதிசயமான அற்புதமான தகவல் தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அப்படிப்பட்ட அருமையான பதிவை தவறாமல் பாருங்கள். கடன் காணாமல் போக மைத்ர முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் எப்பொழுது வரும் அப்படின்றத பத்தி நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் விருச்சக லக்னமும் கூடிய காலத்திற்கு மைத்ர முகூர்த்தம் அப்படின்னு பெயர். இந்த முகூர்த்தத்தில் நாம் கடனின் ஒரு சிறு தொகையாவது கொடுத்தால் கண்டிப்பாக கடன் தொல்லை தீர்ந்துவிடும். நம்முடைய கடன் விரைவில் அடையக்கூடியதாக இருக்கிறது. அந்த நேரங்கள் எப்பொழுது வரும் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் கடனில் ஒரு பங்கு முடிந்தவரை ஒரு பத்து ரூபாய் இருந்தாலும் சரிதான், அந்த நேரத்தில் அவர்களுக்காக எடுத்து வைத்தீர்கள் அப்படின்னா உங்களுடைய கடன் தீரும். அத்துடன் செவ்வாயின் நட்சத்திரமும் சனிக்கிழமையும் இணைந்து சனிக்கிழமையும் செவ்வாயின் நட்சத்திரமும் சனிக்கிழமையும் இணைந்த நாளில் மேஷ விருச்சக லக்கணத்தில் கடனை தீர்க்க முடியும் என்று நம் முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை வரும் பிரதோஷ நாட்களில் பிரதோஷ நேரத்தில் கடனை திருப்பி கொடுக்கலாம். அது மட்டுமல்லாமல் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்பட்டு விலகக்கூடிய சமயத்தில் கடனை திருப்பி தரலாம். செவ்வாய் ஓரையில் கடனை திருப்பி தந்தாலும் உடனே விரைவில் கடன் அடையும். மைத்ர முகூர்த்தம் அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் விருச்சக லக்கணமும் கூடிய காலத்தில் வரக்கூடியது என்பதை பற்றி இன்று நாம் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கடனை திருப்பி கொடுத்தால் நமக்கு உடனே கடன் அடைவதற்கு வழிகள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி தெரிந்து கொண்டோம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை எப்பொழுது வரும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த நேரத்தில் நீங்கள் கடனின் ஒரு சிறு தொகையை எடுத்து வைத்தீர்கள் அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறைந்துவிடும். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.